என்னவென்று சொன்னால், அரவக்குறிச்சி தொகுதியில் வீட்டு மனை இல்லாத குடும்பங்கள் நிறைய இருக்கின்றன. குறிப்பாக திருமணமானவர்கள் தாய் தந்தையுடன் ஒரே குடும்பத்தில் வசிக்கின்றார்கள். 2-3 குடும்பம் ஒரே வீட்டில் வசிக்கின்றார்கள். நிறைய மக்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கின்றார்கள். இந்த நிலைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரவக்குறிச்சி தொகுதியில் வீட்டு மனை இல்லாத சுமார் 25,000 குடும்பங்களுக்கு இலவசமாக வீட்டு மனை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை உங்களிடத்திலே அன்போடு அளிக்கின்றேன். இங்கு இருக்கின்றவர்கள் கேட்கலாம், எப்படி 25,000 குடும்பங்களுக்கு நீங்கள் வீட்டு மனை அளிக்க முடியும் என்று சொல்லலாம். அரசு ஒதுக்கக்கூடிய நிதி என்பது அந்த வழிகாட்டு மதிப்பின்படி இருக்கும். அந்த வழிகாட்டு மதிப்பின்படி நிலத்தை எடுத்தால் நிலத்தினுடைய உரிமையாளர் ஒத்துக்கொள்ள மாட்டார். அந்த வழிகாட்டி மதிப்பிற்கும் சந்தை மதிப்பிற்கும் இருக்கின்ற இடையில் இருக்கின்ற விலையை நாங்கள் சொந்தமாக கொடுத்து அந்த நிலத்தை கொள்முதல் செய்து நில உரிமையாளருடைய ஒப்புதலோடு பெற்று 25,000 குடும்பங்களுக்கும் தலா 3 சென்ட் நிலம் நிச்சயம் வழங்கப்படும். அந்த திட்டத்திற்கு பெயர் தளபதி வீட்டு வசதி திட்டம், உதயசூரியன் நகர் என்ற பெயரிலே வீட்டு மனைகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெறுவது 4 தொகுதி சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் அல்ல, இது ஒரு யுத்தகளம், போர்க்களம். இந்த போர்க்களம் என்பது ஆளும் கட்சியில் இருக்கின்ற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய முதலமைச்சர் பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த நிலையும் எடுப்பதற்கு அவர் தயங்க மாட்டார். ஆனால் தமிழக மக்கள், குறிப்பாக அரவக்குறிச்சி தொகுதி மக்கள் விரும்புவது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற ஒரே நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டினுடைய வெளிப்பாடுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் அளித்து அந்த பட்டனே உள்ளே செல்லுகின்ற அளவிற்கு வாக்குகளை செலுத்தி இருக்கின்றார்கள். அந்த தேர்தலுடைய தொடர்ச்சியாகத்தான் 22 தொகுதிகளுக்கும் ஒன்றாக இடைத்தேர்தல் நடந்திருக்க வேண்டும். ஆனால் மாநில அரசும் மத்திய அரசும் கைகோர்த்து, தேர்தல் ஆணையம் கைகோர்த்து 18 தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தலை வைத்துவிட்டு 4 தொகுதிகளுக்கு தேர்தலை நடத்தாமல் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து தேர்தலை நடத்துவதற்கு உத்தரவுகளை பெற்று இன்று நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தேர்தல் ஆணையம் இங்கே தேர்தலை அறிவித்திருக்கின்றார்கள். நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் பணபலமா அல்லது நம்முடைய உரிமைகளை மீட்கக்கூடிய நிலையா என்பதை வாக்காளர் பெருமக்கள் இறுதி செய்திருக்கின்றார்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அணிகள் வாக்குக்கு 10,000 கூட தரலாம். ஆனால் அந்த பணம் என்பது ஒரு நாள் செலவிற்கு அல்லது ஒரு மாத செலவிற்கு பயன்படும். ஆனால் நம்முடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நம்முடைய வாக்காளர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களை வாக்குகளாக மாற்றுவது நம்முடைய தேர்தல் பொறுப்பாளருடைய கடமை என்பதை மனதிலே வைத்து சிறப்பாக இந்த தொகுதியினுடைய வெற்றி என்பது 22 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னம் வென்றது என்ற நிலையை தளபதியுடைய கரங்களிலே சமர்ப்பிக்கக்கூடிய வகையில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் அனைவரது பாதங்களிலும் வைத்து ஒரே ஒரு தேர்தல் வாக்குறுதியை இந்த நேரத்திலே அளிக்க விரும்புகின்றேன். என்னவென்று சொன்னால், அரவக்குறிச்சி தொகுதியில் வீட்டு மனை இல்லாத குடும்பங்கள் நிறைய இருக்கின்றன. குறிப்பாக திருமணமானவர்கள் தாய் தந்தையுடன் ஒரே குடும்பத்தில் வசிக்கின்றார்கள். 2-3 குடும்பம் ஒரே வீட்டில் வசிக்கின்றார்கள். நிறைய மக்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கின்றார்கள். இந்த நிலைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரவக்குறிச்சி தொகுதியில் வீட்டு மனை இல்லாத சுமார் 25,000 குடும்பங்களுக்கு இலவசமாக வீட்டு மனை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை உங்களிடத்திலே அன்போடு அளிக்கின்றேன். இங்கு இருக்கின்றவர்கள் கேட்கலாம், எப்படி 25,000 குடும்பங்களுக்கு நீங்கள் வீட்டு மனை அளிக்க முடியும் என்று சொல்லலாம். அரசு ஒதுக்கக்கூடிய நிதி என்பது அந்த வழிகாட்டு மதிப்பின்படி இருக்கும். அந்த வழிகாட்டு மதிப்பின்படி நிலத்தை எடுத்தால் நிலத்தினுடைய உரிமையாளர் ஒத்துக்கொள்ள மாட்டார். அந்த வழிகாட்டி மதிப்பிற்கும் சந்தை மதிப்பிற்கும் இருக்கின்ற இடையில் இருக்கின்ற விலையை நாங்கள் சொந்தமாக கொடுத்து அந்த நிலத்தை கொள்முதல் செய்து நில உரிமையாளருடைய ஒப்புதலோடு பெற்று 25,000 குடும்பங்களுக்கும் தலா 3 சென்ட் நிலம் நிச்சயம் வழங்கப்படும். அந்த திட்டத்திற்கு பெயர் தளபதி வீட்டு வசதி திட்டம், உதயசூரியன் நகர் என்ற பெயரிலே வீட்டு மனைகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியில், குறிப்பாக பரமத்தி அரவக்குறிச்சி பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை மிகவும் தேவை என்ற நிலையில் இருக்கின்ற அந்த குடிநீர் பற்றாக்குறையை போக்குவதற்காக, குடிநீர் தேவையை நாம் சரி செய்வதற்காக நம்முடைய அரவக்குறிச்சியில் புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை தளபதி ஆட்சியில் கொண்டு வந்து அனைத்து வீடுகளுக்கும் காவிரி குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை இந்த நேரத்திலே பணிவன்போடு சமர்ப்பிக்கின்றேன். அதே போல நம்முடைய தாதம்பாளையம் ஏரி அமராவதி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்து அந்த உபரி நீரை தாதம்பாளையம் ஏரிக்கு கொண்டு வந்து அந்த தாதம்பாளையம் ஏரியை தூர்வாரி அந்த பணிகளை செய்து முடிப்போம். அந்த ஏரி மத்திய அரசினுடைய வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. 10 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தம்பிதுரை அந்த மத்திய அரசினுடைய வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதை மாநில அரசினுடைய பொதுப்பணித்துறை மாற்றுவதற்கு ஒரு கடிதம் கூட எழுதவில்லை என்று சொன்னால் இந்த நிலையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எனவே இந்த தாதம்பாளையம் ஏரியை தூர்வாரி அமராவதி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்து உபரி நீரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திட்டத்தை சிறப்பாக தளபதி ஆசீர்வாதத்தோடு நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல காவிரி ஆற்றின் குறுக்கே புகழூர் பகுதியிலும் அமராவதி ஆற்றின் குறுக்கேயும் நங்காஞ்சி ஆற்றின் குறுக்கேயும் தேவைப்படும் இடங்களில் தடுப்பணைகள் கட்டுவதற்கு தளபதி ஒப்புதலோடு நிச்சயம் அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தம்பிதுரைக்கு 45 காலேஜ் இருக்குன்னு சொன்னோம். ஆனா அரவக்குறிச்சியில ஒரு காலேஜ் கூட இல்ல.
அரவக்குறிச்சி தொகுதியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி இல்லை. நிச்சயம் தளபதி ஆட்சி மே 23ஆம் தேதிக்கு பிறகு தளபதி தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அரவக்குறிச்சி பகுதியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து சேர்ப்பது எங்களுடைய கடமை. நிச்சயம் அதையும் நாங்கள் நிறைவேற்றி தருவோம். 100 நாட்கள் வேலைக்கு 2 மாதம் 3 மாதம் கழித்து தான் சம்பளம் வருகிறது. தளபதி ஆட்சி மலர்ந்தவுடன், மத்தியில் ராகுல் காந்தி ஆட்சி மலர்ந்தவுடன் வாரம் ஒரு முறை வேலை செய்யும் இடத்திலேயே சம்பளம் வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வருகை தந்திருக்கின்ற அத்துணை நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியினுடைய அத்துணை வாக்காளர் பெருமக்களை உங்களிடத்தில் ஒரு பணிவன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். 10 ஆண்டுகள் கரூர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி அதில் 5 ஆண்டுகள் அமைச்சராக கரூர் தொகுதியில் இருந்த பொழுது 1000 கோடி ரூபாய் அளவிற்கு கரூர் தொகுதியினுடைய வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த முடிந்தது. அதே போல அரவக்குறிச்சி தொகுதியில் தளபதி ஆசீர்வாதத்தோடு உங்கள் துணையோடு வெற்றி பெற்று அரவக்குறிச்சி தொகுதி தமிழகத்தில் முதன்மை பெற்ற தொகுதியாக, முன்னிலை பெற்ற தொகுதியாக, வளர்ச்சி பெற்ற தொகுதியாக மாற்றி காட்டுவோம். அதற்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மத்தியில் ராகுல் காந்தி பிரதமர், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஜோதிமணி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினரும் உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற்றால் நிச்சயம் ஒன்று சேர்ந்து நம்முடைய தொகுதி வளர்ச்சிக்கு பாடுபடுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை வாக்காளர்கள் மனதிலே வைத்து இந்த எடப்பாடி ஆட்சியும் மோடி அரசையும் வீட்டுக்கு அனுப்புவதோடு இந்த 4 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும். எனவே தளபதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்தோம் என்ற நிலையை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, பள்ளப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்களும் இங்கே போட்டியிடக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக எடப்பாடியை பொறுத்தவரை பிஜேபியினுடைய பி டீம், அதே போல இங்கு போட்டியிடக்கூடிய டிடிவி அணியும் பிஜேபியினுடைய சி டீம், அவர்கள் இருவரும் மத்தியில் மோடிக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றார்களோ தவிர தமிழகத்தினுடைய உரிமைகளுக்காக எந்த நேரத்திலும் போராடியதில்லை. எனவே தமிழகத்தினுடைய உரிமைகளுக்கு குரல் கொடுக்கின்ற, தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அன்பிற்குரிய தளபதி அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்வதற்கு வாக்களிப்பீர் உதயசூரியன், வெற்றி பெறச் செய்வீர் உதயசூரியன், வாக்களிப்பீர் உதயசூரியன் என்று கேட்டுக்கொண்டு, நாங்கள் சொல்லுகின்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிச்சயம் நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்று இறைவன் மீது ஆணையிட்டு உங்களுக்கு உறுதியை அளிக்கின்றேன். நீங்கள் நம்பிக்கையோடு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.